வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்டான வெஜிடேரியன் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி பீர்க்கங்காய் கூட்டு, அது கூடவே கூட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறுவல் காரசாரமாக நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக கோவக்காய் வறுவல், இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கூட்டு பண்ணுறதுக்கு குக்கரில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நம்ம அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ பருப்பு அளக்கிறோமோ அதுக்கு மூணு அளவு தண்ணி வச்சோம்னா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா சின்ன பல்லாக இருக்கிறதால ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, அது கூடவே பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட்டுக்கு புளிப்புன்னு பார்த்தா தக்காளியோட புளிப்பு தான், அதனால் பெரிய சைஸ் ஒன்று கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கட் பண்ணது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய் இருக்கும், அவ்வளோதான் எடுத்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், வெந்து வரும்போது சுருங்கி ரொம்பவே குறைவாயிடும், அதனால் ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம சேர்த்து கலந்து விட்டுட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். பீர்க்கங்காய் நீர் காயின்றதுனால அதுவுமே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பை நான் ஏற்கனவே நல்லா ஊற வச்சுட்டேன். பாசிப்பருப்பும் சீக்கிரமாக வெந்துடும், அதே மாதிரி பீர்க்கங்காய் நீர் காயின்றதுனால அதுவுமே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் விட்டுட்டு ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வேகணும், ரொம்ப குழைய குழைய பருப்பு வேகக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குழைய குழைய வேக வச்சுட்டா திகட்டும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கூட்டு தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கடுகு சீரகத்தை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இருக்கும், நீல வாக்கில் கொஞ்சம் மெல்லுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்கள் கிட்டே இல்லைன்னா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலு வரமிளகா காம்பை மட்டும்தான் எடுத்திருக்கேன், கிள்ளி சேர்க்கல, அப்படியே வாசனைக்காக போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வரணும்.
அப்போ தான் கூட்டு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காய் பருப்பை சேர்த்துட்டு அது கூடவே குக்கரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதிக்க விடணும். அப்போ அந்த தாளிப்போட வாசனை எல்லாம் ஒன்றா சேர்ந்து பருப்பு கொஞ்சம் லேசாக குழையும். இந்த மாதிரி ஓப்பனில் குழைய விட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ அந்த கூட்டு கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப்பில் பார்த்திங்கன்னா ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் காரம்னு பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குற இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் காரம் குறைவாக இருக்கிறதால நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக திரி திரியாக தான் அரைச்சிக்கணும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், திரி திரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சிட்டு சேர்த்துக்கணும். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வர்ற கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக கூட்டு நல்லாவே கொதிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் தண்ணி வற்றிட்டு குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்து அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தேங்காய் தேங்காவில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துட்டு பச்சையாக சேர்த்துருக்கோம். அந்த பச்சை மிளகாவோட பச்சை தன்மை போகணும். அந்த சீரகம் வாசனையெல்லாம் கூட்டுக்கு நல்லா சேரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக தேங்காய் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அந்த பச்சை மிளகாவோட வாடையெல்லாம் போயிட்டு இப்போ கூட்டு நல்லா வாசனையாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. திக்னஸும் பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். லேசாக ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். கரெக்டான அளவில் இருக்குது. கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சுவையான டேஸ்ட்டான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். அடுத்ததாக நாம் கோவக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு வறுத்து அரைக்க வேண்டியதை ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அந்த கடலைப்பருப்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. பாதி அளவு வறுபட்டு வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு பாதி அளவு லேசாக நிறம் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் அதிகம் சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். ஒரு கால் ஸ்பூனுக்குமே குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு காரத்துக்கு நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். அது கூட நான் மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கரிஞ்சு போகாமல் கோல்டன் கலரில் வறுத்துக்கோங்க. இப்போ எல்லா பொருளுமே சேர்ந்து நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கடாய் மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்து இந்த மாதிரி மெல்லுசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. மெல்லுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுத்து எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ அதை சேர்த்துட்டு அது கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையுமே இப்போவே சேர்த்துடுங்க. அப்போ தான் காய் வெந்து வரும்போது உப்பு நல்லா அந்த காயில் ஏறி இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கோவக்காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. நம்ம அந்த மூடி போட்டுட்டு அதை எண்ணெயிலையும் அந்த ஆவியில் இருக்கும் இருக்கும் பாருங்கள், மூடி போட்டு வச்சோம்னா அதில் தான் வேகணும். இப்போ கலந்து விட்டுட்டு நான் நல்லா மூடி போட்டு விட்டுடுறேன். இப்போ மூடி போட்டு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகுது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நிறம் மாதிரி பாதி அளவுக்கு வெந்திருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரி இடையில கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நான் மறுபடி போட்டு மூடி விட்டுட்டு கலந்து விட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கலர் மாறிட்டு அந்த காயும் பாருங்கள் வெந்து சுருங்கிருச்சு. அதே சமயத்தில் நல்லா பார்க்கும்போதே தெரியும் மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காய் பாருங்கள் சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நல்லா காய் இந்த மாதிரி வெந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு சிம்மில் வச்சே தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ கரிஞ்சு போகாமல் இருக்கும். மசாலாவை சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போடாதீங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோட நமக்கு அந்த கோவக்காய் ஃப்ரை ஆகணும். அப்போ அந்த காரம் மசாலா எல்லாம் கோவக்காய்க்கு நல்லா ஏறி இன்னுமுமே நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதுக்கப்புறம் மூடக்கூடாது. ஓப்பன் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருந்தேன். இப்போ நமக்கு நல்லா அருமையாக பாருங்கள், நல்லா உதிர் உதிராக அருமையான கோவக்காய் வறுவலுமே ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.